ஒரு Prank தான் பண்ண போறோம்.
வீடியோ பண்ணீங்க உங்க மோரையை வெட்டி எறிஞ்சிருவேன்.
எப்படி இருக்கு?
அதுவே நான் நினைச்சேன், அதுவே இருக்கு பப்ளு அம்னு.
பப்ளுகாமா?
உண்மையாவே நம்ப.
நீங்கள் வீடியோ பார்க்குறது வந்து 3 வருஷத்துக்கு முன்னால் போட்டது. இப்போ திரும்ப ரீ அப்லோட் பண்ணுறோம். 40 வீடியோ போட்டிருக்கோம். அது பண்ண காசு இல்லை. இப்போ 2 வருஷமாக சென்னையில் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
நாங்கள் டெலிவரி பண்ணுறதெல்லாம் இன்னொரு சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கோம், JD விலாக்ஸ்னு. டைம் இருந்தால் அதையும் பாருங்கள்.
நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா
ஒரு Prank தான் பண்ண போறோம்.
Prank நான் ஒன்றும் பெரிய லெவலில் உள்ள பிராங்க்லாம் இல்லை. பெரிய லெவலில் பண்ணாலும் அடி வாங்குறதுக்கு நம்மள்ட்ட தெம்பு இல்லை. அதனால இது ஒரு சின்ன Prank தான்.
எங்க வீட்டில் ஒரு குட்டி சாத்தா ஒன்று இருக்குது.
ஆமா,
ஆமா, பெரிய குடிச்சாதான்.
அவங்க அம்மா வந்து வீட்டில் இருக்கிறனால அவனை அடிக்கடி வந்து அடிக்க முடியல. ஸோ வந்து அவனுக்கு இந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட்லாம் சில இதெல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த back to the video. எப்போதும் எங்கள் வீட்டில் வந்து நிறைய திங்கிறதுக்குலாம் வாங்கிட்டு வராங்க. அதில் வந்து ஓரியோ பிஸ்கட் ஒரு முக்கியமான அம்சம். அந்த ஓரியோ பிஸ்கட் எல்லாருக்குமே பிடிக்கும். ஆனால் அதை விட அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அது. ஸோ வந்து அதை வச்சு அவனுக்கு காலி பண்ணலாம் தான் அந்த ஒரு.
அதான் பாதி கேட்டா அதுலயே பாதி புட்டு தருவான்.
ஆமாம், என்ன மேட்ருனா ஒரு பிஸ்கெட்டு வாங்கிட்டு வருவாங்க. அந்த பிஸ்கெட்ல பாதி குடுறான்னு கேட்டா ஒரு பிஸ்கெட்டை எடுத்து கவர் பிரிச்சு அதுல ஒரே ஒரு பிஸ்கெட் எடுத்து அதுல பாதி தாங்க கொடுப்பான். அந்த அளவுக்கு மோசமான பையன் அவன். ஸோ வந்து அவனுக்கு இன்னைக்கு வேட்டு வைக்கணும் தான் முடிவு பண்ணியாச்சு. ஒன்றும் பெரிய வேட்டு இல்லை, இருந்தாலும் அவன் மூஞ்சி சொல்லிக்கிற மாதிரியான ஒரு வேட்டு. அந்த வேட்டுக்கு அவன் ரெடியாக தான் இருக்கான். அவனை வந்து இப்போ கிளம்ப சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடியே வந்து நாங்கள் வீடியோ பண்ணுறோம்டா அப்படின்னு சொல்லிட்டு அவனை கிளம்ப சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்திருக்கோம். ஒன்றும் இல்லை, ஒரே பிஸ்கெட் உள்ள பேஸ்ட் ஒன்று வைக்க போகிறோம். என்னது?
கிரீம் எடுத்துட்டு பேஸ்ட் உள்ள வச்சு சாப்பிட வைக்க போறோம்.
அதே தான் Colgate paste. அந்த Colgate பேஸ்ட்டை வச்சு நம்ம மூஞ்சி எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்க.
கோல்கேட் வைக்க போறோம். எல்லாத்துலயும் வச்சா ஈஸியாக கண்டுபிடிச்சிருவானோ.
இதான் இந்த கிரீம் எடுத்துட்டு தான் இந்த பிஸ்கெட் தான் ரெண்டா எடுத்துட்டேன். கிரீம் எடுத்துட்டு நம்ம கோல்கேட் சால்ட் அப்ளை பண்ணிட வேண்டியதான்.
நீ கரண்டி எதுவும் இல்லை கோல்கேட் கிரீம் எடுக்கிறதுக்கு. அதனால கோல்கேட்டுக்கு பின்னாடி உள்ளதை எடுக்க வச்சு எடுத்துடலாம். உள்ள இது போதும்னு நினைக்கிறேன்.
ஓகே, அவ்வளோதான். சூப்பர்.
கெட்ட செட் ஆயிட்டு வாடையும் அவ்வளோவா கோல்கேட் வாடை வரல. கண்டிப்பா
இது நம்ம முகேஷுக்கு
சார் வந்து புத்திசாலியான ஆளு, அதனால வந்து அவருக்கு தகுந்த போல தான் இது ரெடி பண்ணணும்.
கண்டுபிடிச்சிட்டானா பிரச்சனை ஆயிடும்.
பிஸ்கெட்டை பெரட்டி பெரட்டி பார்ப்பான்.
ஆமா,
ஏன்னா இது காக்கி கலர் இருக்கிறதுனால கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவான்.
இதை பாத்தீங்களா, ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்குல்ல. இந்த மாதிரி வேலை பார்க்கறது தான் தெரிஞ்சு போயிடும்.
தெரியல,
ஓகே, தெரியல.
இது உள்ள கோல்கேட் இருக்கிறதே தெரியல. சரி எப்படியா வா, சீக்கிரம் வா. ஆ சரி, இப்போ வந்துகிட்டு இருக்கணும். இப்போ இந்த சைடு தான் வயல் இருக்கு. இப்போ எல்லா பக்கம் தீத்துருவோம். சீக்கிரம் வாங்கடா.
வயசு எல்லாருக்கும் ஆய் சொல்டா சொல்டா.
ஹாய் சொல்றேன் எல்லாருக்கும்.
ஹாய் சொல்றா.
ஹாய்.
இரு, இப்ப சாப்பிடக்கூடாது.
இங்க பாரு,
இந்த பிஸ்கெட்டை ஒரே வாயில போட்டு முழுங்கணும். சி இரா லோகேஷ், இந்த பிஸ்கெட் எடுத்து ஒரே வாயில போட்டு முன்னு சாப்பிடணும். யார் ஃபர்ஸ்ட் சாப்பிடுறாங்களோ அவங்களுக்கு 20 ரூபா பிஸ்கெட்டு இல்ல 50 ரூபா பிஸ்கெட்டு, ஒரே பிஸ்கெட்டு ஃப்ரீ. சரியா?
சரி ஃபர்ஸ்ட் நான் இருக்கட்டுமா?
யார் ஜெயிப்பா?
யார் ஜெயிப்பான்னு தெரியலையா? யாரா ஜெயிப்பா?
நான் தான் ஜெயிப்பேன்.
ஏய் இவங்க பாரு தலைவர், இவன் தான் ஜெயிப்பான்.
நீ தான் ஜெயிப்பியா? ஐயோ பயம் வேற இருக்க.
சரி, அதையும் பார்ப்போம்.
இப்ப என்ன சாப்பிட்டு பாத்துடலாமா?
ஆ
இரு இரு, ரெடி 1 2 3 சொன்னாதான்
சரி
நான் சொல்லிட்டா
சொல்லட்டுமா? ஆ டப்புன்னு எடுத்து நல்லா மூணுத்தையும் கவுத்து விட்டுறாதா.
ரெடி,
மெதுவா எடுத்து சாப்பிடு, நாங்க பொறுமையா தான் சாப்பிடுவோம்.
வண்டை நவுத்தி வச்சுக்க தனியா.
1 2 3.
2 3 முழு முழு முள்ளு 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 முள்ளு.
ஏய்,
இவன் அப்பி நல்லா இருந்தா சொல்லுவான்.
என்ன எனக்கு இல்ல,
உனக்கு வச்சுட்டான்.
சொல்லவே இல்ல.
எப்படி சொல்லுவான்? உனக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்கு. எப்படி இருக்கு?
அதுவே நான் நினைச்சேன் அதுவே இருக்கு பபுள் கம்னு.
பப்ளுகாமா
உண்மையாவே நம்ப நம்பாதா? அதுல தெரியவே இல்லையாடா?
எப்படி அப்படியே நான் ஃபிட் பண்ணி வச்சது அது.
அதுதான் எப்படா இருக்கு முகா? அது இல்லடா,
நினைச்சு கூட பாக்கல.
ஏய், இவனுக்கு தான் பிளான் பண்ண
எப்படா இருந்தது? டேஸ்ட் எப்படி இருந்தது?
நினைச்சு கூட பார்க்கல.
இவன் தான் ஃபர்ஸ்ட்.
சொல்டா எப்படி அந்த டேஸ்ட் சொல்லு, எப்படி இருந்தது?
நல்லா தான் இருந்தது.
அவ்வளவு பேஸ்ட் வச்சிருந்தான் அதே நல்லா இருக்குங்கிற ஆளு.
காட்டு அப்பதான் தெரியும்.
கதை என்ன Prank பண்றீங்களா? நம்பி வந்தனே.
எப்படி இருந்தது?
கேவலமா இருந்தது.
அப்புறம் ஏன் முழுங்கன திப்ப வேண்டிதானே?
என்னென்ன பண்ணிருப்ப எங்களுக்கு.
எவ்வளவு அடி.
அதையும் தின்னுட்டா பாருங்க முழுசா. கொஞ்சமா வச்சா இவனுக்கே கொண்டுட்டு ஃபுல்லா வச்சா அவனுக்கு எப்படி இருக்கு
தெரியவே இல்லையடா. நான் குனிஞ்சு குனிஞ்சு பார்த்தேன். அதுல கடைசியா பார்த்தா எனக்கு இருக்குடா.
தம்பி? பிராண்ட் பிராண்ட்
என்ன லோகேஷ் முழுங்கிட்ட?
எப்படி இருந்துச்சு? நீ இதை எடுக்க விட்டா? அதை எடுத்துக்கணும்டா.
லோகேஷ் எப்படி இருந்தது?
கேவலமா இருந்துச்சு.
கேவலமா இருந்தது.
எவ்வளவு மந்தி இவன் தின்னு முடிச்சிட்டான்டா. உனக்கு கொஞ்சம் கிருமி இருந்தது, இவனுக்கு கிருமி இல்லையா? எல்லா கிருமி எடுத்துட்டாங்க. ஒரு மாதிரியா இருக்கு.
அப்படி நிக்கிறான் பாரு.
அப்புறம் இருக்கு, நல்லா இருக்கு.
வேற ஆளுக்கு பண்ணிருக்கலாம். இவன் சும்மாவே கோல்கேட்டு என்னது எல்லாத்தையும் சும்மாவே திம்பாவான்.
அது பேஸ்ட் அப்புறம் பல்பொடி எல்லாம் சும்மாவே இதும்பா.
அதெல்லாம் உனக்கு ஒண்ணுமே தெரியல. நாங்க வேற ஏதாச்சும் வச்சு செஞ்சிருக்கலாம்.
பாவம் வச்ச வேலையில வந்தா மாட்டிக்கிட்டான்.
சாணியை வச்சிருக்கலாம்ல, கரெக்டா இருந்திருக்கும். சாணி வச்சிருவோமா அடுத்த வாட்டியே? சொல்லு சொல்றா லகேஷ். எப்படி லகேஷ் இருக்கு?
சூப்பரா இருக்கு.
சொல்லு.
கேவலமா இருக்கு.
என்னது சொல்லு, இங்க பாரு சொல்லு.
டேஸ்ட் பிடிக்கவே இல்லை.
யா
ரெண்டு கலர்ல வச்சுட்டீங்களா, பிடிக்கவே இல்லை. பாத்துட்டு காட்டி வீடியோ பண்ணீங்க, உங்க மோரைக்கு வெட்டி எறிஞ்சிருவேன்.
உனக்கு கோவம் வருதா?
என்ன லோகேஷ் இப்படி சொல்லிட்டு போற?
என்ன லகேஷ் கோவம் வருதா?
சரி வா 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 வா,
கோச்சிக்காதா
ஏய் கோச்சிட்டியாடா?
கோவப்படாத கோவப்படாத கோவப்படாத, வா, நில்லு நில்லு.
இன்னொரு வாட்டி அந்த மாதிரி தாண்டா பண்ணணும். என்னடா செய்வ?
லகேஷ்?
எவ்வளவு அடி அடிச்சிருப்ப.
பண்ணீங்களா உன்னை வாயை கிழிச்சு சரியா
ஐயோ செல்லு உடஞ்சிருந்தா.
வருது.
என்ன லோகேஷ் அவ்வளவுதானா?
ட்ரெண்ட் ஆயிருந்தா
ஏ அவன் சொல்ற மாதிரி ஏதாச்சும் பண்ணிட்டு போங்க. டேய் இங்க பாருடா.
அவ்வளவுதான், அந்த பிராங்க் முடிஞ்சாச்சு. கடைசி வரைக்கும் எனக்கு கூட இந்த பிராங்க் தெரியவே இல்லை. நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க. அடுத்த வாட்டி நானும் அவங்கள வச்சு செய்வேன் பிராங்க்.
அடுத்த வீடியோல உங்களை கண்டிப்பா பாக்குறோம்.
உண்மையிலே
அது வரைக்கும் நாங்க உங்கள்ட்ட விடைபெறுகிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க.
ஒரே பிஸ்கெட்ல கோல்கேட் வச்சாலும் எப்படி பேசாம பாருங்க, அதான் திறமை.